Pariyerum Perumal, Karnan, மாமன்னன் ஆகிய வெற்றி படங்களை தொடர்ந்து மாரி செல்வராஜின் வாழை ஆகஸ்ட் 23 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
கொண்டு வந்த சட்டங்கள், சட்டத்தில் செஞ்ச மாற்றங்கள், இது எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது இன்னொரு தடவை இந்த மாதிரியாக ஒரு பாலியல் வல்லுறவுக்கு ஒருவரும் துணிய மாட்டாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனால் உண்மை அது அல்ல. இந்த கல்கத்தா விவகாரம் இவ்வளோ தூரத்துக்கு உரக்க பேசப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையில இந்த சம்பவம் நடக்குது. ஸோ அதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து எப்படி தடுக்க போறீங்க? இப்போ என்ன சொல்றீங்க? பெண்கள் வந்து நடமாடக்கூடாதா? அவங்களுக்கு உரிமை இல்லையா? என்ன சொல்றீங்க? இந்த சம்பவம் நடந்து காலையில 10 மணிக்கு தகவல் வந்து சொல்றாங்க. அதுவே வந்து ஏதோ கோளாறுன்னு தெரியுது நமக்கு. அதுக்கப்புறமேல அவர் தற்கொலை செய்து கொண்டு விட்டார்னார். எப்படியும் ஒருத்தர் தற்கொலை செய்ய முடியும்? அவங்களே வந்து அவங்களுடைய தைராய்டு கார்டிலேஜை உடச்சிக்குவாங்க முடியுமா? இது ஒரு கதைங்க நம்ம ஊர்ல. அதாவது தகவல் காதுல விழுந்தது தான் போதும், எல்லாம் அவன் ஸ்கிரீன் பிளே, இது வந்து ஒரு கேங் ரேப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு தேதியில அந்த sanjay roy அப்படின்னு ஒருத்தரை தான் பிடிச்சிருக்காங்க. அவனை பிடிச்சதுக்கு ஆதாயம் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா,
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். Thadayam நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் தமிழகத்தின் முன்னாள் டிஜிபி திலகவதி மேம் இந்தியா மற்றும் தமிழகத்தில் நடந்த பல குற்ற சம்பவங்கள் பற்றி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு குற்ற சம்பவம் பத்தி தான் பேச போறோம். வணக்கம் மேடம். இன்னைக்கு எந்த குற்ற சம்பவம் பத்தி?
இன்னைக்கு இந்தியா முழுவதும் பேசிகிட்டு இருக்கிற ஒரு பாலியல் வல்லுறவு தொடர்ச்சியாக நடந்த அந்த கொலையும், இதில் கல்கத்தாவில் நடந்த மருத்துவமனையில் rg kar மருத்துவமனையில் ஒரு 31 வயதான இளம் பெண் ஒருத்தர் உயிரிழந்திருக்காங்க.
மருத்துவமனை.
உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வரியில் சொல்லிட முடியாது. பாலியல் வல்லுறவுக்கு ஆட்பட்டு இருக்கிறார் அப்படின்றதையும் எளிய முறையில் சொல்லிட முடியாது. மிக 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 கொடூரமான முறையில் அந்த விஷயத்தை பற்றி விவரித்து பேசுகிறத கேட்டால் யாருமே கண்ணீர் சிந்தாமல் இருக்க முடியாது. எனக்கு தவிர அந்த பெண்ணினுடைய ஒரு பின்புலத்தை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. அதான் அவங்க அப்பா வந்து ஒரு டெய்லர். அவங்களுக்கு இவ ஒரே பொண்ணு. அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா சொல்கிறாரு, எந்நேரமும் படிப்பு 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 அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு. அது என்னுடைய டைரி கைப்பற்றியிருக்காங்க. அதுலேருந்து தனியாக ஒரு பேப்பர் கூட எடுத்திருக்காங்க. அதில் எழுதி வச்சிருக்கிற அந்த பொண்ணு, இந்த முறை நான் வந்து கோல்டு மெடல் வாங்கி ஆகணும் படித்து முடிச்சுட்டு போகும்போதுன்னு. இப்போ வந்து நீட் பரீட்சை எழுதுகிறாங்க, அதை நீட்டில் தேர்ச்சி பெறுறாங்க. அது தேர்ச்சி பெற்றதுக்கு பின்னால் அவங்க படிக்கிறதுக்கு போகிறாங்க, எம்பிபிஎஸ் முடிக்கிறாங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல அவங்க வந்து பிஜிக்கு போகிறாங்க. பிஜியும் படித்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அந்த கடைசி ஒரு பயிற்சி மருத்துவராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு இப்படி நடந்திருக்குது அப்படின்னும் போது ரொம்பவும் அது வந்து மனக்கவலை ஏற்படுத்துது நமக்கு. எதனாலனா இந்த நிர்பயா கேஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கேஸ், டெல்லியில் நடந்தது.
டெல்லியில
அது வந்து 2012 நடந்தது. டிசம்பர் மாதம் ஒரு 16ஆம் தேதி 2012 நடந்தது. அந்த நிர்பயாங்கிற அந்த பெண்ணும் அவளுடைய பாய் ஃப்ரெண்டும் 2 பேரும் போய் ஒரு சினிமா பார்த்துட்டு திருப்பி வர்றாங்க. வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பஸ் அவங்கக்கிட்ட வந்து நின்று எங்கே போகிறீங்கன்னு கேட்குது. அவங்க ஏதோ ஒரு ஊர் பேர் சொல்கிறாங்க. நாங்கள் துவாரகா பக்கம் போகணுன்றாங்க. இந்த வண்டி அந்த பக்கம் தான் போகுது, ஏறுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த பொண்ணு ஏறுறா உள்ள. அது ஏறினதுக்கு பின்னால் திடீர்னு அந்த பஸ்ஸுக்குள்ளே மொத்தமே 6 பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த 6 பேருமே ஒரு குழு, அவங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒரு நட்பு குழு அது. அவங்க உடனே கதவை வந்து லாக் பண்ணிடுறான். கதவை லாக் பண்ணிவிட்டு அந்த பையன் வந்து ஏன் இப்படி வண்டி சொல்கிற ரூட்டில் போகலையே, வேறு ரூட்டில் போகுதுன்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அவனை போய் தாக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு இரும்பு ராடு ஒன்று இருக்குது, இந்த வண்டியெல்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்காக போட்டு இப்படி சுற்றுவாங்களா அந்த ராடு. அந்த ராடு எடுத்து அந்த ராடால் அந்த பையனை அடித்து அவன் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்ட பின்னாலே இந்த பொண்ணை வந்து பின்பக்கம் கொண்டு போய் வச்சுக்கிட்டு மாறி மாறி அத்தனை பேரும் அந்த பொண்ணை வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கி அதை வந்து அதை சொல்ல முடியாத அளவுக்கு அதனுடைய உடல் உள் உறுப்புகளெல்லாம் சிதைச்சு அந்த கம்பியை வந்து பிறப்புறுப்பின் வழியாக உள்ளே விட்டு அது மாதிரிலாம் ரொம்ப கொடூரமாக வந்து அந்த பெண்ணை இது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பின்னால் ரோடோரமாக கண்டெடுக்கப்பட்டு வைத்தியத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் கூட கொண்டு போனாங்க. ஒரு 13 நாள் போராட்டத்துக்கு பின்னால் அந்த பெண்ணு இறந்துடுச்சு அப்படின்ற செய்தி வந்துச்சு. அப்போது ரொம்ப பதட்டமாகி இந்தியா முழுவதிலுமே போராட்டமெல்லாம் நடந்துச்சு.
போராட்டங்கள் வெடி
இனி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது இப்படி அப்படிங்கிறதுக்காக வேண்டி சட்டத்தில் பல திருத்தங்களை செஞ்சாங்க. அதுதான் முக்கியம். சட்டத்தில் பல திருத்தங்களை செஞ்சாங்க. உதாரணமாக இந்த சம்பவத்தில் குற்றவாளியான அந்த 6 நபர்கள், அந்த 6 நபர்களில் அந்த டிரைவர் வந்து அவரே தற்கொலை பண்ணின்னு செத்து போயிட்டாங்க. மிச்சம் 5 பேர் இருக்காங்க. இந்த 5 பேரில் 4 பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. 8 ஆண்டுகள் கழிச்சு. இதை முக்கியமாக கவனிக்கணும். இத்தனைக்கும் இது இவ்வளோ பேசப்பட்ட ஒரு வழக்கு. இந்த வழக்கில் வந்து தனியாக ஃபாஸ்ட் ட்ராக் மகிழா கோர்ட்டுன்னு வைக்கிறாங்க. அந்த ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டு வச்சு, மகிழா இல்லை, ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டு தான், ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டுன்னு வச்சு அந்த ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் விசாரிச்சே 8 ஆண்டுகள் ஆகுது. அதுக்கப்புறம் 4 பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. ஒருத்தன் வந்து அவன் தான் வந்து அதிகப்படியான காயங்களை ஏற்படுத்தினவன். அவன்தான் வந்து இந்த பிறப்புறுப்பின் வழியாக அந்த கம்பியை உடைச்சி குடலை வெளியில் இழுத்து அது மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான கொடூரமான செயல்களை செஞ்சவன் அந்த பையன்தான்.
கொடூரமான
ஆனால் அவனுக்கு வந்து 17 வயதும் சில மாதங்களும் ஆகியிருந்தது. ஆகவே அவனுக்கு 18 வயசு ஆகலை டெக்னிக்கலாக. ஆகவே அவனை வந்து ஒரு இளம் சிறாராகத்தான் கருத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கருதி அந்த பையனை வந்து அந்த மறுவாழ்வு இல்லத்துக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கே ஒரு 3 வருஷம் இருந்தான். திருப்பி வந்துட்டான். எங்கே இருக்கான்னு தெரியல. அப்போது அந்த சட்டத்தில் என்ன கொண்டு வந்தாங்கன்னா, இந்த இளம் சிறார் அப்படின்றவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்ற செயல்கள் ஈடுபடும் பொழுது 18 வயசு முடிஞ்சிருக்கணும்னு வேண்டியதில்லை, 16 வயதுலேருந்து 18 வயதுக்குள்ளே இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னால் இருந்த சட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, இந்த பெண்களை கிண்டல் அடிப்பது, அவங்கள பின்தொடர்ந்து போவது, நம்ம பழைய கதாநாயகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தவறாமல் எல்லாம் பாட்டு பாடிட்டு போவாங்க பின்னால், அது வந்து ஒரு பெரிய ஹீரோயிசமாக கருதப்படும். ஸோ அதை பார்த்து வளர்ந்த நமது இளைஞர்களும் நம்ம வாலிபர்களும் அதே மாதிரியாக தாங்கள் விரும்புகிற பெண்ணை தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ நடந்து போகிறதுக்கு வழி இல்லைன்றதுனால சைபர் ஸ்டாக்கிங் பண்ணுறாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய
ஆமா. இந்த காலகட்டத்துல ஃபோட்டோ வச்சு இது பண்றது. ம்.
அதை பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாலையும் கூட இந்த பாலியல் வல்லுறவுக்கு எவ்வளோ தண்டனை உண்டோ அந்த அளவுக்கு சீரியஸாக அதை எடுத்துக்கணும்னு. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் இதெல்லாம் வந்து இந்த கிண்டல் பண்ணுறது, இந்த பின்தொடர்வது, இதெல்லாம் வந்து சீண்டல், பெண் சீண்டல் அப்படின்றதில் வந்து சீண்டுறதுன்னாக்காவே அந்த சொல்லே வந்து ரொம்ப ஒரு எளிய குற்றமாக அதை ஆகிடுது.
ஈவ்டீசிங் கேஸ் போடுங்கிற மாரி அது எளிமையா இருந்துச்சு அந்த
அது இருந்துச்சு. இப்போ வந்து அந்த வார்த்தையை தூக்கிட்டாங்க. அந்த வார்த்தையை தூக்கிட்டு அதை வந்து பாலியல் வல்லுறவுக்கு அடுத்த நிலையில் கொண்டு வந்து வச்சாங்க. இப்படியாக பல மாறுதல்களை அந்த சட்டம் கொண்டு வந்துச்சு. அதோட கூட நிர்பயா ஃபண்டு அப்படின்னு, நிர்பயா நிதி அப்படின்னுட்டு ஒரு தொகையை ஏற்பாடு பண்ணி அது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து இந்த ஒன்றிய அரசு கொடுத்துச்சு. அதை வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றத அதுக்காக வேண்டிய எவ்வளோ செய்யணுமோ அவ்வளோ செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுத்தாங்க. அப்போ அவங்க பேசுனது, அவங்க கொண்டு வந்த சட்டங்கள், சட்டத்தில் செஞ்ச மாற்றங்கள், இது எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது இன்னொரு தடவை இந்த மாதிரியாக ஒரு பாலியல் வல்லுறவுக்கு ஒருவரும் துணிய மாட்டாங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் உண்மை அது அல்ல. அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அது ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. அது வந்து இந்த பாம்பே சக்தி மில் விவகாரமாக இருக்கட்டும், அல்லது பெங்களூரில் வந்து ஒரு 6 வயசு குழந்தைய அந்த விப்ஜிஆர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் அந்த ஜிம் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் 2 பேரும் அந்த அந்த கல்லூரியினுடைய சேர்மனும் அவங்களே வந்து அந்த மாதிரி தவறு செஞ்சாங்க. ஸோ இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஒன்று நடந்தால் அதை கேள்விப்பட்ட உடனேயே இவ்வளோ நடவடிக்கை எடுக்கிறாங்க, இந்தியாவே ஒரு குரலில் எழுந்து இதை கண்டிக்குது, அதனால நம்ம இத்தகைய செயல்களை செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணம் வர மாட்டேங்குது.
வரவே மாட்டேங்குது.
ஏன்னா இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பர்கூரில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. பர்கூரில் ஒரு போலி என்சிசி கேம்பை நடத்தி அதில் வந்து குழந்தைங்கள வர வச்சு அந்த குழந்தைங்களுக்கு தொல்லை கொடுத்து அதுங்களை பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபட சொல்லி இது பண்ணி அப்புறம் நல்ல வேளையாக அதில் ஒரு பொண்ணு வந்து காவல்துறை உதவியை நாடி இருக்குது. அதை விட நல்ல வேளையாக அந்த காவல்துறையில் அது ஒரு கேஸாக எடுத்து விசாரணைக்கு இறங்கியிருக்காங்க. அது ரொம்ப பெரிய சூப்பரான விஷயம் அதுதான். ஸோ அதுக்கப்புறமேல் வந்து அந்த தவறு செஞ்சவன் யாருன்றதை கண்டுபிடிச்சாங்க. இன்றைக்கி அவனே எலி மருந்து சாப்பிட்டு இறந்து போயிட்டான்.
இறந்து போயிட்டார். அவர் மட்டும் இல்லாம அவங்க அப்பாவும் சேர்ந்து இறந்து போயிட்டாரு.
ஆமாம், அவங்க அப்பாவும் இறந்துட்டார். அவர் ஏதோ ரோடு ஆக்சிடென்ட்ல
ஆமா. இவர் சாவறதுக்கு முந்தின நாள் அவர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு.
இறந்துட்டாரு. இந்த சம்பவம் வந்து இந்த கல்கத்தா விவகாரம் இவ்வளோ தூரத்துக்கு உரக்க பேசப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையில இந்த சம்பவம் நடக்குது.
ஆமா.
இங்கே பர்கூரில் இங்கே நடக்கிறது ஒன்றும் இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னாக்க நம்ம மொரதாபாத்தில் வந்து ஒரு தனியார் நர்சிங் ஹோம் ஒன்று இருக்குது. அதை வந்து ஒரு டாக்டர் வச்சு நடத்துகிறாரு. அங்கே வந்து 2 பேர் நர்ஸாக வேலை பார்க்குறாங்க. ஒருத்தன் வந்து வார்ட் பாய் மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கான். இந்த டாக்டர்கிட்ட வந்து புதுசாக வேலைக்கு சேர்ந்த அந்த 20 வயசு நர்ஸை வர சொல்கிறாரு உன்னை டாக்டர் அவர் ரூமுக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு நர்ஸ் வந்து சொல்லுது. இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் பயப்படுறா, கொஞ்சம் டிலே பண்ணிகிட்ருக்கா. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த இன்னொரு நர்ஸ் இருக்காளுங்க, இருந்து பழகிய நர்ஸு, அவளும் அந்த பையனும் 2 பேரும் இந்த பொண்ணை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் அந்த டாக்டர்கிட்ட விட்றாங்க. அந்த டாக்டரை வந்து இந்த பெண்ணை வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்குறாரு. அப்புறம் வந்து இந்த பொண்ணு எதிர்க்கிறா, ஏதோ நடக்குது, அடி வாங்குறா, அதில் வந்து உயிர் போயிடுது. உயிர் போயிட்டு பின்னால் அவளை கொண்டு போய் ஒரு புதற்குள்ளே போட்டுறாங்க. இங்கே வந்து அவளுடைய சகோதரி வந்து 6 மணிக்கு வரேன்னு சொன்னாலே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து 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 காத்திருந்து அவள் போய் புகாரை கொடுத்தாக்க அவங்க போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பித்தாக்க அவங்களுக்கு தகவல் வருது, இந்த மாதிரி இங்கே புதரில் ஒரு இளம்பெண்ணின் உடல் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே கதை தான் அந்த நர்ஸுங்க வந்து இது வந்து மொரதாபாத்தில் இது நடக்குது. அதே சமயத்தில் உத்தரகாண்ட்லேயும் இதே போல் ஒரு நர்ஸு
தொடர்ந்து இது மாதிரி
அது பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே எனக்கு 1973ல் நடந்த பம்பாயில் நடந்த ஒரு சம்பவம். அருணா ஷன்பக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸு. இந்த அம்மா வந்து கர்நாடகாவில் ஹால்திப்பூர்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கமாக ஒரு ஓரமாக இருக்கிற ஒரு இது. அங்கே வந்து ரொம்ப எளிய ஒரு குடும்பத்தில் இந்த அம்மா பிறந்து இவங்களுடைய சகோதரர்கள் 2 பேரும் வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாங்க, மனநிலை சரியில்லாமல். ஒரே ஒருத்தர் தான் சுமாராக இருக்கிறாரு. அவங்க அம்மாவுக்கும் சுத்தமாக வெளி உலகமே தெரியவே தெரியாது. அவங்க அப்பா அதை விட மோசம். அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு வந்து தன் முயற்சியில் தான் வந்து பம்பாயில் வந்து வேலை பார்க்கணும், பம்பாயில் வந்து படிக்கணும் அப்படின்ட்டு இந்த பொண்ணு முயற்சி பண்ணுறா. அவங்க அம்மா கூட சொல்கிறாங்க, என்னடி இங்கே உள்ளூர்லேயே வெளியில் ஒன்று அனுப்புறதுக்கு நான் பயந்துவேன், நீ மும்பை வரைக்கும் போகிறேன்னு சொல்கிறியே அப்படின்னு அவங்க அம்மாலாம் முதல்லயே தடை போடுறாங்க. அது எல்லாத்தையும் மீறி தான் இந்த பொண்ணு வந்து இங்கே படிக்கிறா. ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக படிக்கிறா. அதாவது டாக்டருங்க வந்து எவ்வளோ அழகாக சர்ஜரி பண்ணுவாங்களோ அது மாதிரியாக அல்லது அதை விட சிறப்பாகவே அந்த விஷயங்களெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை உள்ள பெண்ணாக இருக்கிறா இந்த அருணா ஷன்பக் அப்படின்றவ. அதை பார்த்துட்டு அவங்களுடைய இனத்தையே சேர்ந்த அங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற, இப்போ படிச்சுட்டு இருக்கிறாரு, அவர் பிஜி படிச்சுட்டு இருக்காரு. அந்த டாக்டர் வந்து அவளை காதலிக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, இவ்வளோ அந்த ஏற்றுக்கிறா. ஸோ 2 பேரும் வந்து திருமணத்துக்கு காத்திருக்காங்க. யாரும் சொல்லலை, அவங்களே ஒரு முடிவு, 2 பேரும் பேசி ஒரு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அவரும் அதே மாதிரி தானே வந்தவர் தான், ஆதரவு எதுவும் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து ஒரு கிளினிக் ஒன்று போடணும், ஒரு வீடு ஒன்று எடுக்கணும், அதுக்கு உண்டான தொகையை வந்து நம்ம முதல்ல தயார் பண்ணிக்கணும். தயார் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேல் தான் நம்ம வந்து அது முதல்ல ஆரம்பிச்சுட்டு அப்புறம் தான் நம்ம திருமணத்தை வச்சுக்கணும். ஏன்னா இப்போ திருமணத்தை பண்ணிக்கிட்டோம்னா எங்கே போய் இருப்போம், எங்கே போய் தங்குவோம் அப்படின்னுட்டு அந்த டாக்டர் சொல்கிறாரு. இந்த பொண்ணு கரெக்டு நீங்கள் சொல்கிறது, அதே மாதிரி நம்ம பண்ணலான்னுட்டு இப்போ இவளுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தில் இருந்தும் இவ தனியாக ஒரு சேவிங் மாதிரி அவர் டாக்டருடைய கிளினிக்கு அப்படின்னு ஒரு பங்கு எடுத்து வைக்கிறா. அவளுடைய சிநேகிதிகள்லாம் அவளை வந்து கேலி பண்ணுறாங்க. இப்படியாக துறை சார்ந்தும் தனி வாழ்க்கை சார்ந்தும் நிறைய கனவுகளோடு இருந்து ஓரளவுக்கு வெற்றி அடைந்து விட்டோம். படித்து முடிச்சாச்சு, நினச்ச வேலைக்கு வந்தாச்சு, நல்ல ஒரு மாப்பிள்ளைய கிடைச்சாச்சு, திருமணம் தான் செஞ்சுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு மகிழ்ச்சிகரமாக போயிட்டுருக்குது அந்த அம்மாவுக்கு. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் வந்து இது மன்னர் எட்வர்ட் நினைவு மருத்துவமனைன்னு சொல்லிட்டு அதுக்கு பேர். மும்பையிலெல்லாம் ரொம்ப பேரான ஒரு இடம் தான் அது. ஸோ அவங்களுக்கு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு வந்து நாய்களுக்கான ஆராய்ச்சியை செய்கிற ஒரு பிரிவு.
ஓ!
அந்த பிரிவில் வந்து இவளுக்கு பணி போடுறாங்க. பணி போடுறாங்கன்னா அது ஒரு மாதிரி இதில் வந்துக்கிட்டே சுழற்சி முறையில் வரும் இல்லையா, அந்த அந்த ஷிஃப்ட் பேசிஸில் இவளை வந்து அந்த பீரியடில் அதுக்கு போடுறாங்க.
ஆமா, ஆமா. ஷிஃப்ட் பேசிஸ்ல பண்ணுவாங்க.
அது இவளுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா நல்லா பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்க்குற ஆளாச்சே, நான் டாக்டருங்களுக்கெல்லாம் நல்லா அசிஸ்ட் பண்ணுற ஆளாச்சே, என்ன கொண்டு போய் அதில் போடுறீங்களே அப்படின்ற மாதிரி இவளுக்கு இருக்குது மனசில். பட் ஆனால் அதுவும் வந்து ஒரு பகுதி தான். எல்லா நர்ஸுகளுமே அதை அங்கே ஒரு காலம் வந்து கழித்து தான் ஆகணும், சில மாதங்கள் அங்கே இருந்து தான் வந்தாகணும். ஸோ அது வந்து டாக்டர், அவளுடைய சீனியர் டாக்டர் வந்து அவளுக்கு சொல்கிறாரு. சரி, இவ போயிடுறாங்க. அங்கே போயிடுறதுக்கு பின்னால் பார்க்குறா என்னென்னா, அந்த நாய்களுக்கு தர வேண்டிய உணவு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தர வேண்டிய பால், பிஸ்கெட்டு, போக்குவரத்து இதெல்லாம். ஸோ இதையெல்லாம் வந்து அங்கே வேலை பார்க்கக்கூடிய தூய்மை பணியாளராக இருக்கிற சோஹன்லால் அப்படின்றவர் அதை திருடுறாரு, அதை எடுத்துக்கிட்டு போகிறாரு.
ம்.
அதை வந்து இவ பார்க்குறா, இவ வந்து கண்டிக்கிறா. அது வந்து அந்த நாய்களுக்கு உரியது, அதுங்களை பட்டினி போட முடியாது, நீ இந்த மாதிரி திருடுனாக்கா நம்ம மேலே இருக்கிற டாக்டர்கிட்ட நான் கட்டாயம் சொல்லுவேன் அப்படின்னுட்டு எச்சரிக்கிறேன். ஸோ இந்த விவகாரம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த நாய் சங்கிலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய் சங்கிலியவே போட்டு இந்த அருணாவுடைய கழுத்தை இறுக்கி அவளுடைய மூச்சு குழல் திணறி மூளைக்கு போக வேண்டிய அந்த ஆக்சிஜன் கட்டாகி அதில் வந்து அப்படியே மயங்கி விழுந்து ரத்த வெள்ளத்தில் இருக்கிற பாலியல் வல்லுறவுக்கும் ஆளாக்கப்படுறா. பண்ணிட்டு மறுநாள் காலையில் தான் வந்து இந்த மாதிரி ரத்த வெள்ளத்தில் அருணா வந்து நினைவிழந்து கிடக்கிறத பார்க்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க எல்லாருக்குமே அவளை பிடிக்கும். ஸோ அதனால் உடனே அவளை தூக்கிட்டு எப்படியாவது அவளை காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப பாடுபடுறாங்க. என்ன பண்ணுறாங்க, ஆனால் அவளுக்கு வந்து ஒரு விக்கல் வருது, திடீர்னு பயங்கரமாக கத்துறா. இதெல்லாம் வந்து அந்த சுயநினைவு வரவே இல்லை. ஹாஸ்பிட்டலில் பெட்டில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கூட வேலை பார்த்த நர்ஸுங்கெல்லாம் அவளை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறாங்க. திடீர்னு ஜன்னி வர்ற மாதிரி வருது. அப்புறம் வந்து பெரிய கூச்சல் போடுறா. அப்புறம் பார்த்திங்கன்னா பார்வை போயிடுது. அப்புறம் சில மாதங்கள் கழித்து காது கேட்குறதும் நின்று போயிடுது. திடீர்னு சொல்லிட்டு ஒரு மிருகம் மாதிரி கத்துறது, அப்புறம் அமைதியாயிடுறது, அப்புறம் வாய் பேச்சு மூச்சே இல்லாமல் கிடக்கிறது. ஸோ இந்த மாதிரியாக அவளுடைய வாழ்க்கை போயிட்டுருக்குது. எவ்வளோ நாள் போயிருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரியாக எத்தனை நாள் இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒரு வருஷம்.
42 வருஷங்கள்.
அப்பா, 42 வருஷமா?
42 வருஷங்கள் இதே நிலைமையில இருந்து அந்த அம்மா வந்து ஒரு பிங்கி பிரானின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் இருக்காங்க. அந்த அம்மா வந்து கருணை கொலையாவது செஞ்சிடலாமே, ஏன்னா அவளுக்கு ஒன்றுமே தெரியல.
அப்பவும் அவங்கள பார்த்துக்கிட்டது அந்த மருத்துவமனை தானா?
அந்த மருத்துவமனை, அவங்களுடைய நர்ஸுங்க, அவங்கெல்லாம் தான். இருந்தாலும் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லெவலுக்கு மேலே இப்போ முதல்ல வந்து ஐசியூவில் வச்சு பார்ப்பாங்க, நல்ல பெட்டில் வச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேல் வேறு ஆளுங்க வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வசதிகள்லாம் குறைஞ்சி, ஏன்னா எங்கே இருந்தாலும் தெரிய போகிறது இல்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு ஒதுக்குப்புறமாக வச்சு அந்த மாதிரியான அந்த கவனிப்பு அது இதெல்லாம் கூட கொஞ்சம் அப்படியே குறைஞ்சி இது மாதிரி வருது. ஸோ இந்த பிங்கி விராணி வந்து கோர்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கருணை கொலை செய்வதற்காக அனுமதி கேட்குறாங்க இந்த அம்மாவுக்காக. அந்த ஜட்ஜ்மெண்ட் மிக முக்கியமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. ஏன்னா கருணை கொலை செய்யலாம், இப்போ அவங்க நிலைமை எப்படி இருக்குதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு 2011 செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும்பொழுது டாக்டர் வந்து அந்த அந்த வலி உணர்வு தெரியுதா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து எதிர்வினை ஆற்றுறாங்க.
ஓ.
ஆகவே அவங்களுக்கு வந்து இன்னமும் ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒருவேளை மீண்டு வரக்கூடும். ஏன்னா எங்கேயோ ஒரு நரம்பு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது, எங்கேயோ ஒரு உணர்ச்சி மையம் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம இப்போ அவசரப்பட்டு அவங்கள கருணை கொலை செய்திட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுறாங்க. கருணை கொலை எந்த தருணங்களில் செய்யலாம் அப்படின்றத பற்றி நீளமான நெறிமுறைகளையும் வகுத்து கொடுத்துட்றாங்க. அது வந்து இந்த அருணா ஷண்பகனுடைய வாழ்க்கையில் அந்த கேஸில் வந்து இந்த இது கிடைக்கிது நமக்கு. அதுக்கப்புறமேலு அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்கள் உயிரோடு இருக்காங்க. 2011 தான் சுப்ரீம் கோர்ட்டு வந்து இதெல்லாம் நடக்குது. 2015 அவங்க வந்து ஒரு நிமோனியா ஜுரத்தில் வந்து அவங்க உயிர் விடுறாங்க. இதுதான் இது வந்து எனக்கு நினைவுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த கல்கத்தா சம்பவத்தை கேள்விப்பட்டதில் இருந்து இந்த தகவல் எனக்கு நினைவுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இது மாதிரியாக தமிழ்நாட்டிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசை ரணப்படுத்துகிற மாதிரியான பல வழக்குகள் இங்கேயும் இருந்துகிட்டு தான் இருக்குது. நம்ம இந்த சிவகங்கையில் வந்து பார்த்திங்கன்னா செல்வின்னு ஒரு அம்மா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. என்னன்னாக்கா ஒரு பெண்ணை வந்து அவளுடைய சகோதரனும் அவளுடைய தகப்பனும் விபச்சாரத்தில் ஈடுபடுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து கிரைம் பிரான்ச் விசாரித்தாங்க. அந்த கிரைம் பிரான்ச் விசாரிச்சுட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த செல்வி தான் ஈடுபடுத்துது, அதை வந்து அவளுடைய சகோதரனும் அவளுடைய தகப்பனாரும் தடுக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க, அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனால் இந்த வழக்கு வந்து அவங்க மேலே திருப்பி இந்த செல்வி கொடுத்துருது அப்படின்னுட்டு அந்த விசாரணையில் தெரிய வருது. இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் அந்த பெண் வந்து விபச்சார வாழ்க்கையில் ஈடுபட்டு என்னென்ன இன்னல்கள் அடைய முடியுமோ அவ்வளோ இன்னல்களையும் அடைஞ்சி அந்த பொண்ணு அப்படி போகுது. இன்னொரு கேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வந்தனா கேஸுன்னு சொல்லிட்டு ஒன்று. அந்த வந்தனா கேஸில் வந்து இவ மணிகண்டன் அப்படின்னு ஒருத்தர் வந்து காதலிக்கிறேன்னு வர்றாரு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில். ஸோ இந்த பெண்ணும் 17 வயசு பொண்ணு இது நம்புது. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு வந்து கரு உண்டாயிடுது. உண்டாயிட்ட உடனே அந்த ஆள் அவருடைய நண்பர்கள் 4 பேரை கூட்டிகிட்டு வந்து அப்போ தான் என்ன சொல்கிறாரு, இந்த ஜாதி பிரச்சனையை சொல்கிறாரு. நீ வந்து இந்த ஜாதியை சேர்ந்தவ, நான் இந்த ஜாதியை சேர்ந்தவன்,
கரு கொடுக்கறது வரைக்கும் அதெல்லாம் தெரியறது இல்லை.
அதெல்லாம் இல்லை, ஆகவே நான் வந்து உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பெரிய கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணுற காரியத்தை நானே செஞ்சிடுவேன் அப்படின்னுட்டு ஏதோ பிளேடுகளை வச்சு அந்த ஊர்ப்பை வந்து அறுத்து அந்த உள்ள இருக்கிற குழந்தைய வெளியில் இழுக்க பார்த்து ஏதேதோ கோளாறுகள்லாம் பண்ணி ரத்த வெள்ளத்தில் அந்த பெண் வந்து உயிர் திறந்துடுது. அந்த உயிர் திறந்துடுறதுக்கு பின்னால் என்ன மரியாதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, காதலிச்சு ஒரு பெண்ணுக்கு அந்த பொண்ணு போட்டிருக்கிற ஆடைகள் எல்லாத்தையும் கழட்டிடுறாங்க. எல்லாத்தையும் கழட்டிட்டு ஒரு பெரிய கல்லை வந்து வச்சு கட்டி அதை வந்து பயன்படுத்தாத ஒரு கிணத்துக்குள்ளே போட்டுடுறாங்க. இதுதான் அந்த வந்தனா கேஸுன்றது.
அதே மாதிரி புதுச்சேரி சிறுமியும்.
புதுச்சேரி சிறுமியை ஆமாம் பண்ணது. ஸோ இது வந்து இப்படி ஒரு தொடர்ந்து இப்படியே நடந்துக்கிட்டு இருந்தா, அதுதான் இதில் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டிருக்காங்க. இது இந்த பதல்பூர்ன்ற ஊரில் இப்போ போன வாரத்தில் நடந்தது. ஒரு 4 வயது குழந்தைகள் 2 பேரை அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீப்பர் வந்து இந்த மாதிரி பாலியல் வல்லுறவுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறான். அப்புறம் அந்த குழந்தைங்க வந்து நொந்து போய் அந்த வலியை தாங்க முடியாமல் போய் வீட்டில் சொல்லவும் அதை பற்றி விசாரித்தாக்க இது தெரிய வருது. அவன் யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ தான் புதுசாக அவனை வேலைக்கு சேர்த்துனாங்களாம்.
ம்.
ஸோ அவனுடைய இதில் ஒன்றுமே பின்னால் தெரியாத அப்படி பண்ணிட்டாங்க. அப்படி அவன் ஏற்கனவே அவன் மேலே புகார்கள் இருக்குது, அதையெல்லாம் விசாரிக்காமல் அவனை வேலைக்கு வச்சுட்டாங்க. அவன் இந்த காரியத்தை பண்ணிட்டான். என்ன பண்ணிட்டாங்க, இந்த கன்னட பேசுகிற அசோசியேஷன்ஸ் இருக்குங்களே, அவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. அவங்க வந்து ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிகிட்டு போய் அந்த பதலாப்பூர் ட்ரெயின் ட்ராக் இருக்குது பாருங்க, அது மேலே உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு கிட்டத்தட்ட காலையில் 10 மணிக்கு உட்காந்தவங்க சாயந்தரம் 5 மணி வரைக்கும் உட்காந்தே இருந்தாங்க. அதாவது இந்த குற்றம் செய்தவனை பிடிக்கணும், அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். அவங்க என்ன கோஷம் போட்டாங்கன்னா, இன்றைக்கே அவனை தூக்கில் போட்டாகணும், அது வரைக்கும் நாங்கள் வந்து இந்த ட்ரெயின் ட்ராக்கை விட்டு ஓய மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொன்னாங்க. அதுக்கப்புறம் போய் அவங்ககிட்ட சமாதானமெல்லாம் பேசி அடிஷ்னல் கமிஷனர் போய் சொல்லி, இது வந்து ப்ரொசீஜர் இப்படி இருக்குது, நம்ம வந்து யாராக இருந்தாலையும் நம்ம ஒரு லீகல் சிஸ்டம் படி தான் பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்கு விளக்கி சொல்லி ஒரு மாதிரி சமாதானப்படுத்தி அவங்கள வந்து அனுப்பிச்சி வச்சார்.
இந்த மாதிரி வழக்குகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த யூபர் கேஸ்ன்னு சொல்லிட்டு டெல்லியில் ஒரு ஃபேமஸான கேஸு. இந்த யூபர் வண்டி வாடகைக்கு எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த வண்டியில் ஒரு பெண் உக்காந்துட்டு வர்றாங்க.
ஆமா, ஆமா.
வந்தாக்க அந்த பெண் வந்து பின்னால் சீட்டில் உட்காந்து தூங்கிடுறாங்க அப்படியே. இவன் வந்து வண்டியை ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல நிறுத்திட்டு இந்த டிரைவரு இவன் பின் சீட்டுக்கு போய் அந்த அம்மா இனிமே ஏதோ ஊறுற மாதிரி இருக்குதுன்னு பார்த்தாக்கா இவன் தான். அந்த அம்மா இல்லை கதவு லாக் ஆகிருக்குது காரில், இந்த பக்கம் தப்பிச்சு போக முடியாது. அந்த நிலைமை நீங்கள் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். நீங்கள் ஒரு பூட்டப்பட்ட காருக்குள்ளார இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் அந்த டிரைவர் வந்து இப்படி செஞ்சான்னா எப்படி தப்பிச்சு போக முடியும் அந்த அம்மா?
முடியவே முடியாது.
ஸோ அதனால் அப்புறம் ஒரு மாதிரியாக அவங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்ததுக்கு பின்னால் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த அந்த நேரத்தில் வண்டி யார் எடுத்தாங்க, அந்த டிரைவர், அந்த தகவல்லாம் இருக்கும் இல்லை யூபரில். ஸோ அதை வச்சு விசாரித்தாங்க. இதுக்கிடையில் என்ன பண்ணாங்க, டெல்லி அரசாங்கம் இந்த யூபர் வண்டியை டெல்லிக்குள்ளார ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சட்டம் போட்டாங்க.
ம்.
இந்த யூபர் வண்டிகளே ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் போட்டாங்க. ஸோ அதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து எப்படி தடுக்க போகிறீங்க? அவர் தான் பதலாப்பூர் கேஸில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, கர்நாடகாவில் ஹைகோர்ட்டில் நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு ரைட் டு எஜுகேஷன், கல்விக்கான உரிமை அப்படின்னு ஒன்று உண்டாக்குறீங்க. ஆனால் கல்வி கற்பதற்காக அவங்க வெளியில் வந்தாங்கன்னா என்ன பண்ணுறீங்க? கல்வி கற்பதற்காகத்தான் வந்து அந்த கல்கத்தாவில் இருக்கிற அந்த பெண் டாக்டர் வெளியில் வந்தா, அதுக்காக வேண்டிதான் இந்த பதலாப்பூரில் இந்த 2 குழந்தைங்க வந்தாங்க. அதே காரணத்துக்காக தான் பர்கூரில் வந்து அந்த சிறுமிகள் வந்தாங்க. ஸோ இது வந்து எப்படி அப்போ என்ன சொல்கிறீங்க, பெண்கள் வந்து நடமாடக்கூடாதா, அவங்களுக்கு உரிமை இல்லையா, என்ன சொல்கிறீங்கன்னு. அதுதான் அங்கே இதில் கல்கத்தாவில் ஊர்வலம் போன பெண்கள் என்ன சொன்னாங்க, இரவும் எங்களுக்கு, இரவும் எங்களுடையது. ஏன்னா பகல் நேரத்தில் நடக்கணும், 6 மணி ஆனால் வீட்டுக்கு வந்துடணும், அம்மாலாம் சொல்லுவாங்கல்ல வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு.
ஆமா. பொம்பள புள்ளைய பெத்திருக்கேன்.
இதை வந்து இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்?
சொல்லிக்கிட்டே இருக்கவேன்.
அது வந்து அது எப்படி பயனற்று போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இரவு நேர பணி கட்டாயமாக இருக்கக்கூடிய துறைகள் நிறைய உருவாகிட்டு வருது.
ஐடி கம்பெனிஸே இருக்கே.
IT companies வருது. டாக்டருங்களுக்கு நைட் டியூட்டி இல்லாமலேயே இருக்காது. என் மகளும் டாக்டர் தான், என் சன்னும் டாக்டர் தான். ஸோ எனக்கு நல்லா தெரியும். ஸோ அது வந்து தவிர்க்கவே முடியாது. அது வந்து அந்த சைக்கிளில் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ வந்து நீ இரவு நேர பணிக்கு போனால் என்ன நடக்குமோ அப்படின்னு இவங்க பயந்துக்கிட்டே இருக்கிறதுன்னா, இது எப்படி மற்றவங்களுக்கு தைரியம் சொல்லி நோயாளிகளுடைய துன்பத்தை போக்கி செய்ய வேண்டிய ஒரு நிலைமையில இவங்க தங்களுடைய பாதுகாப்பை பற்றியே இவங்க பயந்துக்கிட்டு
கேள்விக்குறி ஆயிடுச்சு.
இருந்தாங்கன்னாக்கா எப்படி அது நடக்கும்?
அது ஒரு நாளைக்கு இந்தியாவுல இது மாரி 90 குற்ற கணிசமா நடக்குது அப்படின்னு ஒரு அறிக்கை சொல்லுது.
அதுதான் அவர் அபிஷேக் பானர்ஜி அதை தான் சொல்கிறாரு. அதாவது ஒரு ஆண்டுக்கு வந்து 31,000 சொச்சம் பாலியல் வல்லுறவு வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படுகின்றன. ஒரு நாளைக்கு இந்தியாவில் 90 வழக்குகள் பதிவாகின்றன.
90 வழக்குகள்.
அப்போ அதை எல்லாத்தையும் போய் நீங்கள் நிறுத்த பாருங்க அப்படின்றாங்க. அவங்க மம்தா வந்து அவங்களும் ஒரு ஊர்வலம் விட்டாங்க.
ஆமா. அவங்களும் வந்து மக்களோட மக்களா நின்னு பயணிக்கிற மாரியான.
அதுதான் அதை பார்க்கும்போது எனக்கு இந்த நாடோடி மன்னன் சினிமா தான் ஞாபகம் வந்துச்சு.
ஒருவர் மன்னர், ஒருவர் நாடோடி. ஸோ நாடோடி வந்து மன்னரை எதிர்த்து தான் புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு முறை அவர் சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்கிறாரு. மன்னர்னு தெரியாது அவர் சொல்கிறாரு. அதெல்லாத்தையும் கேட்டு மன்னர் சொல்கிறாரு, இதெல்லாம் மிக நன்றாக இருக்கிறது, நானும் உங்களோடு சேர்ந்து விடலாம் போல இருக்கிறது என்னவார்.
அது மாதிரிதான் மம்தா.
மன்னா நீங்களே என்னோடு சேர்ந்து விட்டால் நாங்கள் எதை எதிர்த்து போராடுவது அப்படின்னுவார் நாடோடி. அது போல் இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மம்தா வந்து அவங்களுமே தெருவுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து மருத்துவர்கள் பணி செய்ய மறுக்கிறார்கள்.
ம்.
ஆகவே மம்தா என்னன்றாங்க, நான் வந்து உங்கள் காலில் கூட விழுறேன், நீங்கள் பணி செய்யாமல் இருப்பதனால இந்த ஒரு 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 நாள்லேயே ஒரு குழந்தை இறந்து விட்டது, ஒரு கர்ப்பிணி இறந்து விட்டார், ஒரு வயதானவர் இறந்து விட்டார்.
பல உயிர்கள்.
ஸோ இது மாதிரி மேலும் இது தொடரும், அதனால் நீங்கள் இந்த மாதிரி செய்யாதீங்க, நாங்கள் போதுமான பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. அவங்களுக்கு என்ன மக்களுக்கு வந்து கோபம் வந்தது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்பவம் நடந்து காலையில் 10 மணிக்கு தகவல் வந்து சொல்கிறாங்க. அதுவே வந்து ஏதோ கோளாறுன்னு தெரியுது நமக்கு.
இல்ல, அது தற்கொலைன்னு கூட சொன்னாங்க.
ஆமாம், நைட்டு வந்து இந்த சம்பவம் வந்து ஒரு 3 மணி 4 மணி வாக்கில் நடந்திருக்குது. அந்த பெண் உயிரிழந்திருக்காங்க. காலையில் ஒரு 6-7 மணி அளவில் இதை கண்ணில் தென்பட்டிருக்கக்கூடும். ஆனால் 10 மணிக்கு தான் இதை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. வெளிப்படுத்தும் பொழுதே நீங்கள் சொன்னது மாதிரியாக அவர் தற்கொலை செய்து கொண்டு விட்டார். முதல்ல அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லும்போது அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி, அவங்க ஷாக் ஆகிடுவாங்கன்றதுனால அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோ. அதுக்கப்புறமேல அவர் தற்கொலை செய்து கொண்டு விட்டார்னார். எப்படியும் ஒருத்தர் தற்கொலை செய்ய முடியும்? அவங்களே வந்து அவங்களுடைய தைராய்டு கார்டிலேஜை உடச்சிக்குவாங்க முடியுமா? அவங்களே அவங்க உடம்புல வந்து ஒரு 16 இடங்களில் காயங்கள் இருக்குது. உள்காயமே வந்து 9 இடத்துல இருக்குது. நுரையீரலில் ரத்த கசிவு இருக்குது. உடல் முழுவதுமே வந்து ரத்தம் வந்து உறைந்து போயிருக்கிறது.
எலும்புகள் உடைக்கப்பட்டிருக்கு.
இதெல்லாம் வந்து பட் இப்போ சொல்கிறாங்க ஃப்ராக்சர் எதுவும் இல்லைங்கிறாங்க. இப்போ இது ஒரு கதைங்க நம்ம ஊரில்.
ம், ம்.
அதாவது தகவல் காதில் விழுந்தது தான் போதும், எல்லாம் அவன் ஸ்க்ரீன் பிளே
எல்லாருமே எழுத ஆரம்பிச்சிருவாங்க.
அது போட்டு பயங்கரமாக எல்லாம் நகர்த்துனாங்க. அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க. அதான் இதுவே வந்து விந்தணுவே 150 இல்லை மில்லி சொல்லலாம், கிராம் கிராம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மில்லி. கிராம் கிராம்.
அந்த மாதிரியாக அந்த லாங்குவேஜே வந்து டாக்டருங்களுடைய லாங்குவேஜ் கிடையாது. அது வந்து ஏதாவது ஒரு உள் உறுப்பினுடைய கனமாக அது இருந்திருக்கக்கூடும் அந்த 150 அப்படிங்கிறது. ஏன்னா ஒருவன் வந்து இப்படி ஒரு காரியத்தை செஞ்சாலுமே அங்கே வந்து ஒரு 2 மில்லி தான் வந்து விந்தணு கிடைக்கும்னு சொல்கிறாங்க டாக்டருங்க. ஒருவேளை இவங்க எல்லாருக்கும் என்ன சந்தேகம்னாக்க இது வந்து ஒரு கேங் ரேப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு தேதியில் அந்த sanjay roy அப்படின்னு ஒருத்தரை தான் பிடிச்சிருக்காங்க. அவனை பிடிச்சதுக்கு ஆதாயம் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவனுடைய நகத்தில் இந்த பெண்ணினுடைய இந்த தோல், ரத்தம் இதெல்லாம் இருக்குது. அவன் செருப்பை வந்து அவசரத்தில் அங்கே விட்டு போயிட்டான், அவனுடைய செருப்பை. அந்த செருப்பில் வந்து இந்த ரத்தம் படிஞ்சிருக்குது. இவன் வீட்டுக்கு போன உடனேயே தூங்கி எந்திரிச்சு இவ்வளோ காரியத்தை பண்ணிட்டு தூங்கியிருக்கான். ஏன்னா சரியான போதை தெரியல, அங்கே போய் தூங்கிட்டான். தூங்கிட்டு எந்திரிச்சு குளிச்சுட்டு அவன் ட்ரெஸ்ஸில் இருக்கிற ரத்தக்கரையெல்லாம் போகிற மாதிரி துணி துவைச்சி போட்டிருக்கான். எப்படி துவைச்சி போட்டாலையும் வந்து அது ரத்தக்கரையே எங்காவது ஒரு இடத்துல இல்லாமல் போகாது. ஸோ அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இந்த sanjay roy அப்படின்றவன் எப்பவுமே ஒருத்தன் பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை வந்து பிளாய் ஸ்டூஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யாரோ பின்னால் இருக்காங்க, இவனை வந்து சும்மா பலிகடாவாக ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இருக்கக்கூடிய சாட்சியங்களை பார்க்கும் பொழுது அவன் தான் செஞ்சிருப்பான் அப்படின்றது தெரியுது நம்மளுக்கு. கூட இன்னும் சில பேர் இருந்திருப்பாங்களா அப்படின்றது விசாரணைக்குரியதாக இருக்குது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.